அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் டாக்டர் ஜேபி. இன்று நாம் காண இருக்கும் முதிரை ஞான முதிரை. ஒரு அற்புதமான ஒரு முதிரை. இந்த முதிரைக்கு போவதுக்கு முன்னாடி ஞானம் என்றால் என்ன? முதல்ல அறிவு, அடுத்தது புத்திசாலித்தனம் அல்லது புத்தி, மூன்றாவதாக ஞானம். இப்போ அறிவை வந்து ஆங்கிலத்தில் நாலேஜ் அப்படின்னு சொல்றோம். ஒன்றை தெரிந்து கொள்ளுதல் அல்லது கற்றுக்கொள். அப்ப இந்த அறிவு படிப்பறிவாக இருக்கலாம். நீங்க படிச்சதுனால உங்களுக்கு கிடைத்த அறிவா, அல்லது பட்டறிவு. பட்டறிவுனா என்ன? அனுபவத்தின் மூலமாக வரக்கூடிய. ஸோ படிப்பறிவும் வேணும், அனுபவ அறிவும் வேணும். கல்வி அறிவு, அனுபவ அறிவு. இதுக்கு மேலானது புத்தி, புத்திசாலித்தனம். புத்திசாலித்தனம்னா என்ன? ஆங்கிலத்தில் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்றோம். இந்த அறிவுக்கும் இன்டெலிஜென்ஸுக்கும் கூட வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க கத்துக்கிறீங்க, படிச்சிருக்கீங்க, நீங்க படிச்ச விஷயத்த தேவையான நேரத்துல தேவையான இடத்துல பயன்படுத்துதல் புத்திசாலித்தனம், இன்டெலிஜென்ஸ். நிறைய பேருக்கு இல்லாதது அதுதான். விஷயம் தெரியும், என்ன படிச்சிருக்கா, இல்ல அனுபவத்தில் கற்றுக்கொண்டார்கள், ஆல்ரெடி அனுபவம் இருக்கு. அது எந்த இடத்துல பயன்படுத்தணும், அதை எப்படி பயன்படுத்தணுங்கிற அந்த அறிவு இல்லைன்னா, அந்த புத்திசாலித்தன்மை இல்லை, வாழ்க்கையில் வெற்றி பெறும். அப்போ அறிவு வேண்டும், அதுக்கு மேல புத்திசாலித்தனம். அப்பதான் போச்சுக்கணும். அறிவு மட்டும் இருந்து பிரயோஜனம் இல்லை. படித்த முட்டாள்கள் நிறைய இருக்காங்க, அவங்க தான் படித்த முட்டாள் அப்படின்னா. ஆனா படிக்காத இன்டெலிஜென்ட் பீப்புள் சக்சஸ்ஃபுல்லானவங்க நிறைய இருக்காங்க. அப்போ படிப்பினால் மட்டும் புத்திசாலித்தனம் வந்துடாது. படிப்பதால் வரும், ஆனா படிப்பினால் மட்டும் புத்திசாலித்தனம் வந்துடாது. படிப்பறிவு இல்லாதவர் கூட புத்திசாலிகளாக வாழ்க்கையில மேல வந்து ஞாபகம் வச்சுக்கோ. அப்போ படிப்பை விட அல்ல அறிவை விட உயர்ந்தது புத்திசாலி.
படித்ததை எங்கே, எப்போ, எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது புத்திசாலி. கரெக்டான சந்தர்ப்பத்தில் கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா வாழ்க்கையில் வச்சு. இந்த ரெண்டுக்கும் மேலானது ஞானம். ஞானம் என்றால் என்ன? தானாக உருவாக்கப்படும். பள்ளிக்கூடத்தில் போய் படிக்கிறது இல்லை ஞானம். அனுபவத்தில் ஞானம் வராது. புத்திசாலித்தனம் ஞானத்தை உருவாக்கி விடாது. ஞானம் என்பது தானாக உருவாகும். அதில் உயர்ந்த நிலைகள் இருக்கு. இப்போ காளிதாசன், மகாகவி காளிதாசன் அப்படின்னு சொல்றோம். ஒரு இடையனாக இருந்த அந்த மகாகவி காளிதாசன் எப்படி மகாகவியாக மாறினான்? ஒரு இளவரசி வந்த கதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம அதுக்குள்ள இப்போ போகலை. ஒரு சந்தர்ப்பத்தால் ஒரு இளவரசியை கல்யாணம் பண்ணிட்டு வர அவன் பெரிய புத்திசாலின்னு அர்த்தம் சிரிச்சிருந்தது. ஆனால் அது இல்லைன்னு தெரிஞ்சிருக்கும். ரொம்ப ஏமாத்தான். அப்ப இவன் மனம் உருகி அழுது பாடிட்ட வேணுதான். பாடி நாக்கில் சூலாயுதத்தால எழுத்தனூரர். இடையனாக இருந்த படிப்பறிவு இல்லாத காளிதாசன் மகாகவி காளிதாசன் மாறினான். புராணங்கள் சொல்றது. திருநாவுக்கரசர் குழந்தையிலேயே சக்தியின் தாய்ப்பால் குடிச்சதுனால குழந்தையிலே கவி பாடும் திறன் உள்ளவராக அவர் அப்படின்னு புராணம் சொல்லை திருநாவுக்கரசர். அருணகிரிநாதர். இப்படி பல புராண உதாரணங்கள் இருக்கு. ஆனால் இதெல்லாம் நிஜமாவே நடந்த கதையா இல்லது புனைவாங்கிறது யாருக்கும் தெரியாது. நடந்திருக்கலாம், புனைவாகவும் இருக்கலாம். நான் தந்திரயோகம் என்ன சொல்வது அப்படி இந்த புனைவுகளுக்குள்ள அது போகல. தந்திரயோகம் என்ன சொல்றது? இதுவரையும் நம்ம ப- பல ஜென்மங்கள் எடுத்திருப்போம். அதுல நிறைய அனுபவங்களை கற்றிருப்போம். நிறைய அனு நிறைய அறிவை சேகரிச்சிருக்கோம். நிறைய புத்திசாலித்தனத்தை நம்ம சம்பாதிச்சிருக்கோம். அது எல்லாமே உங்களுடைய ஆழ் மனக்குள்ள இருக்கு, உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டுக்குள்ள இருக்கு. ஆனா விழிப்பு நிலையில் நம்முடைய புற மனத்து அவுட்டர் மைண்டு தான் வேறு, சப்கான்ஷியஸ் மைண்டு வந்து அடங்கி உட்கார்ந்தது. இப்போ சப்கான்ஷியஸ் மைண்டுக்குள்ள இருக்கிற அந்த ஞானங்கள் வெளிவருவதில்லை. ஆனா விழிப்பு நிலையில் நம்முடைய புற மனத்து அவுட்டர் மைண்டு தான் வேறு, சப்கான்ஷியஸ் மைண்டு வந்து அடங்கி உட்கார்ந்தது. இப்போ சப்கான்ஷியஸ் மைண்டுக்குள்ள இருக்கிற அந்த ஞானங்கள் வெளிவருவதில்லை.
அப்போ நான் ஞான முதிரையை பண்ணும்போது உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் இருக்கக்கூடிய அந்த ஞானங்கள் வெளியே. இதை விஞ்ஞானபூர்வமாக இன்னொரு இன்னொரு மாதிரி பார்க்கலாம். ஒருவேளை முற்பிறவிகளில் உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு வச்சுக்கோ. சயின்ஸ் என்ன சொல்லுது? ஜெனட்டிக்ஸ் பற்றி பேசு. அப்போ உங்களுடைய ஜீன் உங்களுடைய தாயிடமிருந்தும் தகப்பனிடமிருந்தும் வந்தது. உங்க தந்தைக்கு நிறைய அறிவு இருக்கும், தாய்க்கும் இருக்கும். அந்த ரெண்டும் ஜீன் வழியாக உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குதா இல்லையா? உங்க தாத்தாவின் அனுபவங்கள், அவருடைய அறிவு, உங்களுடைய பாட்டியின் அறிவு, உங்க பாட்டியினுடைய அனுபவங்கள், அந்த புத்திசாலித்தனம், அந்த ஞானம் ஜெனட்டிக்காக உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கா இல்லையா? நல்லா பாருங்க, சில கம்யூனிட்டிஸ் வந்து பிஸ்னஸில் கில்லாடிகளா. ஏன் சில கம்யூனிட்டி மட்டும் அந்த இது இருக்குதுன்னா அவங்களுக்கு இயல்பாக அது இருக்கு, ஜெனட்டிக்காகவே இருக்கு. சரியா? சரி, இதை உடனே எவல்யூஷன் வா. விஞ்ஞானப்படி மனிதன் எப்படி உருவானாம்? புறத்தல் உயிரினமாக இருந்து அது பல்லதல் உயிரினமாகி நீர் வாழ் உயிரினத்திலிருந்து அப்புறம் நீர் நிலத்தில் வாழ்கிற ஆம்பிபியன்ஸ் உருவாகி, அப்புறம் ரெப்டைல்ஸ் வந்து, பேர்ட்ஸ் வந்து, அப்புறம் ஆம்பிபியன்ஸ் வந்து, வெர்டிபிரா வந்து, வெர்டிபிரேட்ஸ் வந்து, இப்படி படிப்படியாக மனிதன் உருவான். அப்போ அந்த ஒரு சில ஆர்கானிசத்துக்கும் ஒரு சிற்றறிவு வைப்பான். அது ஆக்சிஜனோட இடத்தை நோக்கி நகரும். கார்பன் டை ஆக்சைடில் டாக்ஸிக் என்விரான்மெண்ட் அது தப்பி ஓடும். ஒரு பாக்டீரியா அப்படிதான், ஒரு வைரஸ் தான். ஒரு மீனுக்கு கூட ஒரு சிற்றறிவு உண்டு, ஒரு பறவைக்கும் அறிவு உண்டு. அப்போ அந்த படிநிலைகள் எல்லாம் தாண்டி தான் இன்னைக்கு நம்ம மனுஷங்கிற ஸ்டேஜுக்கு வந்து நிற்கிறோம். இதுதான் நம்ம புல்லாகி பூண்டாகி புழுவாகி அப்படின்னு பாடி வச்சாங்க. அந்த ஒரு ஒரு ஸ்டேஜிலையும் நீங்கள் கற்றுக்கொண்டவை இன்னைக்கு மனுஷங்கிற ஸ்டேஜ் வரைக்கும் அது நீடுது உங்க ஜீன்ஸ் வழியா. ஒரு குழந்தை, பிறந்த குழந்தைக்கு அழைப்பு கற்றுக் கொடுத்தது யார்? பத்துச்சு ஆடணும்னு யார் சொல்லி கொடுத்தாங்க? இல்லை பாலை தப்பி குதிக்க கற்றுக் கொடுத்தது யார்? இயல்பாக வரக்கூடிய இன்ஸ்டிங்க்ட்னு சொல்லுவோம். அந்த இன்ஸ்டிங்க்ட் எங்கேருந்து வந்து? ஜீன்ஸ்ல இருந்து. இந்த ஜீன்ஸ் எங்கேருந்து வந்து நம்ம மூதாதையர்கிட்ட வாங்குவோம். அப்போ அந்த அறிவு நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டு அந்த ஜீன்ல இருக்கு. ஆனால் நமக்கு அந்த ஆக்சஸ் நம்மளால் அந்த அறிவை ரீச் பண்ண முடியறதில்லை. ஏன்னா அதுக்கான பாஸ்வேர்டு மட்டும் இல்லை. அந்த தொலைந்த ஞானத்தை மீட்டெடுப்பது ஞானம். இந்த ஞான முத்திரையை பண்ணும்போது உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டு எத்தனை ஜென்மங்களில் இந்த பரிணாம வளர்ச்சியில் நீங்கள் கடந்து வந்த பாதைகளில் கற்றுக்கொண்ட அனைத்தும் உங்களுக்கு ஆக்சஸ் ஆகும். அதுலேருந்து உங்களுக்கு இன்புட்ஸ் கிடைக்கும், ஐடியாஸ் வரும், பல இன்ட்யூஷன் வரும். அதை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டா வாழ்க்கையில் முன்னேறுவாங்க. ரெண்டாவது ஞான முதிரை பேசிக்காக ஒரு வாயு முதிரை தான். ஞான முதிரையை பண்ணும்போது மூளைக்கு அதிகப்படியான ஆக்சிஜன் போகும். அப்போ மூளையின் செயல்திறன் இன்னும் அதிகரிக்கும், மூளையின் செயல்பாடு இன்னும் சிறப்பாக இருக்கும். இதுவும் உங்கள்கிட்ட ஞானத்தை உருவாக்கும். ஞானம் ஒரே நாளில் வந்துடுற விஷயம் இல்லை. It takes time, தொடர்ந்து பண்ணு. ஆனால் இம்மிடியட்டான ரிசல்ட் என்ன அப்படின்னா, ஞான முதிரையை பண்ணும்போது உடல் மனம் அமைதி. வர முதிரை எப்படி பண்ணுறது பார்க்க, உங்களுடைய சுட்டு விரலை மடித்து பெருவிரலின் நுனிப்பாகத்துக்கு கீழே தொட, நுனியில தொட வேணாம், அதுக்கு கீழே ரெண்டு கையில அந்த மாதிரி தொடுவான். மிச்சம் மூணு வந்து தளர்வாக விட்டு வைக்க, இப்படி ஸ்ட்ரைட்டாலாம் வைக்க வேணாம், தளர்வா. ஏன்னா இது வந்து மெடிடேஷனுக்கான முதிரை. ஸ்ட்ரைட்டாக வச்சிங்கன்னா ஸ்ட்ரெயின் இருக்கும், மெடிடேஷன் கை வராது. இப்போ தூசை விட்டுடுங்க, தளர்வாக விடும். இது நுனிப்பாகத்துக்காகவும் கொஞ்சம் கீழே தொடருங்க. இந்த மூணு விரலையும் தளர்வாக விட்டுக்கோங்க. கை ரெண்டையும் உடம்பு மேலே வச்சுக்கோங்க. கழுத்து முதுகு நேராக வச்சுட்டு நிமிர்ந்து உட்காந்துட்டு கண்ணை மூடிட்டு இயல்பான மூச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படி உட்காரு. இப்போ உங்கள் உடலும் அமைதி அடையும், மனமும் அமைதி அடையும், சாந்தி அடையும். மனம் எப்படி சாந்தி அடையும் பார்த்தீங்கன்னா, அதுக்கும் தந்திரியும் விளக்கம் தருது. நீங்கள் நைட்டு சாப்பிடாம பசியோடு போய் படுத்தீங்கன்னா தூக்கம் வருமா? ஒரு எம்டி ஸ்டமக்கில் போய் படுத்தீங்கன்னா உங்களுக்கு ஐயோ நம்ம சாப்பிடல சாப்பிடல அப்படிங்கிறதே உங்களுக்கு ஒரு படபடப்பு விடு. ரெண்டாவது காலி வயிறு உங்களை தூங்க விடாது, நிம்மதியாக தூக்கம் வராது, பரபரப்பாக.
அதே மாதிரிதான் மூளைக்கு தேவையான உணவு எதுன்னு பார்த்தீங்கன்னா, அது இயங்க தேவையான ரெண்டு சக்தி வேணும். ஒன்று குளுக்கோஸ், அது நம்ம உண்ணுகிற உணவில் வந்து வரும். இன்னொன்று ஆக்சிஜன். மூளையின் எரிபொருள் இந்த ரெண்டு தான். குளுக்கோஸும் ஆக்சிஜனும் இல்லாமல் மூளை இயங்காது. ஆக்சிஜன் கிடைக்கலைன்னா பிரெயின் டெத். குளுக்கோஸ் கிடைக்கலைன்னா கூட கொஞ்சம் சோர்வாக இருக்கும், அதெல்லாம் கரெக்ட், உடனடியாக டெத்து. ஆனால் ஆக்சிஜன் கிடைக்கலைன்னா ஆறு நிமிஷத்துல மரணம் நிச்சயம். அப்போ மூளைக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்காம போகுது. ஏன் கிடைக்காம போகுது? நம்முடைய சுவாச முறைகள் தப்புது. உங்களுடைய சுவாசம் சீரான சுவாசமாக இல்லாம ஆழமான சுவாசமாக இல்லாமல் இருந்தால் மூளைக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்காது. இப்போ எப்படி வெறும் வயிற்றுல படுத்தா தூக்கம் வராதோ அதே மாதிரி ஆக்சிஜன் அண்ட் ஸ்டார்வேஷன், தேவையான ஆக்சிஜன் கிடைக்கல. இப்போ மூளை வந்து பரபரப்பாக, இந்த மூளை மிக உள்ள உணரும். அப்போ இந்த ஞான முத்திரை நான் முதல்ல சொன்னேன், வாயு முத்திரையோட ஒரு வேரியேஷன். அது வாயு முத்திரை வரும்போது அதை பற்றி இன்னும் பார்ப்போம். ஸோ இப்படி நீங்கள் பண்ணும்போது மூளைக்கு அதிகப்படியான ஆக்சிஜன் போகும். இப்போ நல்லா சாப்பிட்டப்புறம் எப்படி உங்களுக்கு தூக்கம் கண்ணை கட்டிக்கிட்டு வருது பாரு. மத்தியானம் நல்ல சாப்பாடு சாப்பிட்டீங்க, குளிக்கத்து கட்டிட்டீங்க, அப்படியே நம்மள அறியாமலே உந்த மயக்கம் சுந்தருக்கும் உண்டு, நம்மள அறியாமலே தூக்கம். அதே மாதிரிதான் மூளைக்கு நீங்க அதிகமான ஆக்சிஜனை கொடுக்கும்போது மூளை இது கண்டென்ட் திருப்தியா இருக்கும். இப்போ நல்ல சாப்பாடு சாப்பிட்டு வயிறு மாதிரி மூளையும் திருப்தி ஆகிடும், அது நிம்மதியாக போகும். இப்போ அருமையான தூக்கத்தை வரவழைக்கக்கூடிய ஒரு முத்திரை இந்த ஞான முத்திரை. அது முதல் பலன். அதை விட முக்கியமான பலன் மன அமைதியை தரும், ஞானத்தை தரும். எல்லாரும் நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி இந்த முத்திரையை பதினஞ்சு நிமிஷம் பண்ணிட்டு படு. இது இரவில் மட்டும் பண்ற முத்திரை. இரவு பண்றது தான் நல்லது. மெடிடேஷனும் நீங்கள் எப்போ பண்ணலாம், ஆனால் இரவு பண்றது நல்ல தூக்கத்தை ரொம்ப அமைதியாகும், உடலும் அமைதியாகும். காலைல எழும்பும்போது நல்ல சுறுசுறுப்பாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஓகே, இனி அடுத்த வாரம் சந்திக்கும் வரை விடைபெறுவது டாக்டர் ஜே.